இயக்குனர் மகிழ் திருமேனி தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத இயக்குனராக இப்போ வரையும் இருக்கார். ஏன்னா vidaamuyarchi தோல்வி அடைந்தாலும் கூட அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர், மிகச்சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறதுல துளி கூட மாற்று கருத்தே கிடையாது. அவருடைய முதல் படம் முன்தினம் பார்த்தேனே பெருசாக போகலாலும் கூட அவருடைய இரண்டாவது படம் தடையர்த்தாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்ம அருண் விஜய்க்கு தேடி தந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 18 வருடங்களாக தோல்வியை மட்டுமே சந்தித்த அருண் விஜய் அந்த படத்தின் மூலம் ஒரு நல்ல வெற்றியை ருசித்தார், முதல் வெற்றியை ருசித்தார். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வந்து அருண் விஜய் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. ஒவ்வொரு படமும் ஹிட் ஆகிட்டு இருக்கு. அதே அருண் விஜய்க்கு பார்த்தீங்கன்னா தடம்ங்கிற ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டையும் கொடுத்தவர், நம்ம ஆர்யாவுக்கு மீகாமன் அப்படிங்கிற ஒரு தரமான ஆக்ஷன் த்ரில்லரையும் கொடுத்தவர் தான் மகிழ் திருமேனி. இப்படிப்பட்ட பல சம்பவங்களை மகிழ் திருமேனி பண்ணியிருக்காரு. ஆனால் அப்படிப்பட்ட மகிழ் திருமேனிக்கு அஜித் படத்தை இயக்கிற வாய்ப்பு கிடைச்சும் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெருசாக யூஸ் பண்ணிக்கலையோ அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் அஜித் தான். ஏன்னா மகிழ் திருமேனி சொன்ன கதை அவருக்கு வந்து பெரிய அளவில் கிளிக் ஆகாமல் பிரேக் டவுன் படத்தை வந்து ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதாகவும் அதுக்கப்புறம் தான் மகிழ் திருமேனி அந்த படத்தை கையில் எடுத்ததாக சொல்கிறாங்க. ஆனாலும் கூட அஜித் அந்த படத்தை எடுத்தது காரணம் ஒரு 3 மாதத்தில் படத்தை முடிச்சுவார், படம் முழுக்க அந்த பைபாஸ் தானே அப்படிங்கிறது தான். ஆனால் மகிழ் திருமேனி பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிட்டாராம். கிட்டத்தட்ட 2023 வருடம் பொங்கலுக்கு அவருடைய கடைசி படம் யாருது, அஜித்தோட கடைசி படம் துணிவு ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் 6 மாதத்தில் அடுத்த படத்தை கொடுப்பாருன்னு பார்த்தா 2 வருஷம் கழிச்சு vidaamuyarchi கொடுத்தாரு. இப்போ இந்த படமும் அட்டர் ஃப்ளாப் லிஸ்ட்ல வந்துருச்சு. இப்போ இதனால் அஜித்துக்கான நஷ்டம்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அஜித் அந்த நஷ்டத்தை குட் பேட் அக்லி படத்தின் மூலம் வந்து ஈஸியாக வந்து தீர்த்துட்டாரு. ஆனால் மாட்டினது நம்ம மகிழ் திருமேனி தான். ஏன்னா vidaamuyarchi shooting நடந்துட்டு இருக்கும் போது நம்ம big B Bollywood super star, மிகப்பெரிய ஒரு இந்தியாவின் ஐகான் நம்ம அமிதாப் பச்சன் அவருக்கே கதை சொல்லி அசத்தி ஓகேவும் பண்ணியிருந்தாராம். அமிதாப் பச்சனும் நல்ல படங்களை இயக்கியிருக்காரு, தோ அஜித் படத்தையே இயக்கியிருக்காருன்னா பெரிய இயக்குனர் ஆச்சே அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக சொல்லியிருந்தாராம். ஆனால் vidaamuyarchi தோல்வி அடைஞ்சதால் அமிதாப் பச்சன் கொஞ்சம் ஜர்க் ஆகிட்டாராம். அது மட்டும் கிடையாது, vidaamuyarchi படத்தை 2 வருஷம் இழி இழின்னு இழுத்ததாலேயே மகிழ் திருமேனி மேலே ஒரு பெரிய ஒரு மைனஸ் தோண்டிருச்சு அமிதாப் பச்சனுக்கு அப்படிங்கிறாங்க. ஒருவேளை நம்ம vidaamuyarchi தோல்வி அடைஞ்சிருந்தாலும் மகிழ் திருமேனி அதை அஜித் சொன்ன மாதிரி ஷார்ட் டைமில் எடுத்திருந்தா கண்டிப்பாக அவருக்கு அமிதாப் பச்சன் வர வாய்ப்பு கிடச்சிருக்கும். அவருடைய தோல்வியில் அவருடைய அந்த டைரக்ஷன் வந்து பார்த்து பார்த்து பண்ணணும், ஒரு ஷார்ட்டு கூட வந்து சோட போகக்கூடாதுங்கிற அந்த ஓவர் மெனக்கடலே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் மகிழ் திருமேனி அடுத்ததாக எந்த ஹீரோ வச்சு படம் பண்ண போகிறாரு அப்படின்னு.